الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அருட்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சூரா அபஸ கடுக்கடுத்தார் எண்பதாவது அத்தியாயம் மக்கால இறக்கப்பட்டது, நாற்பத்தி ரெண்டு வசனம். இந்த அத்தியாயத்துல இதுக்கு ஒரு ஹிஸ்டரியே இருக்கு. ஆனா இந்த வசனத்துல என்ன இந்த அத்தியாயத்துல வருதுங்கிறத மட்டும் நாம பாக்குறோம். இந்த அத்தியாயத்துல வந்து உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தொடர்பா அந்த ஆரம்பத்துல இருந்து இந்த வசனத்துல பேசுறோம். ஆஹ் அதுக்கு அடுத்து வந்து மனிதனை வந்து இறைவன் படைத்து அவன் எப்படியெல்லாம் செல்லணுங்கிற அந்த பாதையை எளிதாக்குன விஷயத்த சொல்றான். அதுக்கு பின்னாடி அவனை இறக்க செஞ்சு அவனுக்கு எழுப்பப்படுறது மனிதனுடைய உணவு, மழை நீர், இதை பத்தி எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுக்கடுத்து வந்து நிலத்தை பிளந்து உயிரையும் கனிகளையும் வெளிக்கொண்டாந்த விஷயத்த அல்லாஹ் சொல்றான். மறுமை எப்ப நிகழும்னு கேக்குறாங்க, அதுக்கு பதில் இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் ஆஹ் அந்த தன்னை பத்தி கவலைப்படக்கூடிய அந்த விஷயம், தாய் தந்தை உடன்பிறப்பு மனைவி மக்கள் எல்லா உறவுகளையும் கண்டு ஓடக்கூடிய நிகழ்ச்சி. அதுக்கடுத்து கொஞ்சம் பேர் சிரிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க, பலர் புழுதி படிந்த முகத்தோடு காட்சி கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட அழகிய தகவல் கொண்டதுதான் இந்த அத்தியாயம். படிங்க சிஸ்டர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். முகம் சுளித்தார், மேலும் புறக்கணித்தார். அந்த பார்வை இழந்தவர் அவரிடம் வந்ததற்காக. அவர் சீர்திருத்தக்கூடும் அல்லது அறிவுரைக்கு செவிசாய்க்க கூடும். அந்த அறிவுரை அவருக்கு பயனளித்திருக்கும் என்பது பற்றி உமக்கு தெரியுமா என்ன? எவன் அலட்சியம் செய்கின்றானோ அவன் பக்கம் நீர் கவனம் செலுத்துகின்றீர். அவன் திருந்தாவிட்டால் அதற்கு நீர் பொறுப்பாளியா என்ன? மேலும் எவர் உம்மிடம் விரைந்து வருகின்றாரோ இறைவனை அஞ்சியவராக அவரை குறித்து நீர் பராமுகமாக இருந்து விடுகின்றீர்.
சொல்ல
அவ்வாறன்று, நிச்சயமாக இது ஓர் அறிவுரையாகும்.
இந்த இடத்துல சொல்லி காட்டுறான், அவங்க கிட்ட ஒரு கண் தெரியாத பார்வையற்ற ஒரு மனிதர் வர்றாங்க. ஆனா அவங்க இருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய மனிதர்கள் இருக்கக்கூடிய அந்தஸ்துல உயர்ந்த ஆஹ் நல்ல ஒரு உயர்வான கண்ணியமான மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில இருக்கிறாங்க. கண்ணியமானதா உலகத்துல இறைவனுடைய வசனங்களை மறுத்தவங்க எல்லாம் கண்ணியமானவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா ஊர்ல உலகத்துல பணக்காரவங்க, வசதி உள்ளவங்க அவங்களையெல்லாம் அப்படித்தானே சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இவர் ஒரு கண் தெரியாதவர் வர்றாரு. அடடா, இவங்களுக்கெல்லாம் நம்ம இஸ்லாத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோமே, இவங்கெல்லாம் கொஞ்சம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்களே, இந்த நேரத்துல இவர் வர்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கண்ணு தெரியல. ஆனா அப்ப அந்த நேரத்துல அதை விரும்பல. அந்த அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிச்சு, ஒரு பார்வையிழந்தவர் உங்கள்கிட்ட வந்ததுக்காக, அவர் சீர் பெறதுக்காக வந்ததுக்காக, அவர் வந்து ஆர்வத்தோட வந்த நேரத்துல நீங்க முகத்தை திருப்பிக்கிட்டீங்களா? உண்மையிலேயே அவர் அறிவுரை ஏற்று நல்ல வழியில நடக்க முடியும். ஆனா உங்கள்கிட்ட வந்து உட்கார்ந்துருக்காங்களே, யாரு அலட்சியம் செய்கிறானோ அவங்க பக்கம் நீங்க கவனம் செலுத்துறீங்க. அவங்க திருந்தாட்டி உங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. உங்களுடைய பொறுப்பு என்ன, இந்த மக்களுக்கு எடுத்து சொல்றது மட்டும்தானே. ஆனா அல்லாஹ்வை அஞ்சிய அல்லாஹ்வை அஞ்சி உங்கள்ட்ட உபதேசம் பெற வர்றவங்களையா நீங்க புறக்கணிக்கிறீங்க? இல்ல இல்ல, நீங்க அப்படி இருக்க கூடாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா அழகா அறிவுரை சொல்லி, இது ஒரு அறிவுரை, அதனால இதை ஏற்றுக்கொள்ளாத மக்களையெல்லாம் நீங்க நினைச்சு கவலைப்பட வேணாம், ஏற்றுக்கொள்ள மக்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயம். அடுத்துமா
எவர் விரும்புகின்றாரோ அவர் இதனை ஏற்றுக்கொள்ளட்டும். இது கண்ணியமிக்க உயர்வான தூய்மையான ஏடுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. அந்த ஏடுகள் எழுத்தர்களின் கைகளில் உள்ளன. அந்த எழுத்தர்கள் கண்ணியம் மிகுந்தவர்கள், நல்லவர்கள். மனிதன் மீது சாபம் உண்டாகட்டும். அவன் சத்தியத்தை எத்துணை கடுமையாக மறுப்பவனாய் இருக்கின்றான். அல்லாஹ் அவனை எதிலிருந்து படைத்திருக்கின்றான்? ஒரு துளி இந்தி இந்திரியத்திலிருந்து தானே. அல்லாஹ் அவனை படைத்தான். பின்னர் அவனுடைய விதியை நிர்ணயித்தான். பிறகு வாழ்வின் பாதையை அவனுக்கு எளிதாக்கினான்.
சுபஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைச்சது, உனக்கு வாழ்க்கைய லேசாக்கி கொடுத்திருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்க எங்க சத்தியத்தை மறுத்துட்டு போகிறான்? ஆஹ் இதெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து வந்த தூய்மையான வசனங்களா இருக்கு. அவன் பாதுகாத்து வச்சிருக்கான், கண்ணியமான எழுத்தாளர்களை கொண்டு எழுத்தி வச்சிருக்கான். உங்களுக்கு அழகா இந்த உபதேசத்தை சொல்றான். ஆனா மறுத்துட்டு நீங்க எங்க போறீங்க? அடுத்துமா
பிறகு அவனை மரணமடையச் செய்தான். மேலும் மண்ணறையில் கொண்டு சேர்த்தான். பிறகு அவன் நாடும் போது அவனை மீண்டும் உயிர் பெற்ற பெற்றெழச் செய்தான். ஒருபோதும் இல்லை, அல்லாஹ் அவன் மீது விதித்திருந்த கடமைகளை அவன் நிறைவேற்றவில்லை. பிறகு மனிதன் தனது உணவின் பக்கம் சற்று நோட்ட, நிச்சயமாக நாம் நீரை நிறைய பொழிந்தோம். பின்னர் வியக்கத்தக்க முறையில் பூமியை பிளந்தோம். பிறகு அதில் தானியங்களையும் திராட்சைகளையும் காய்கறிகளையும் ஆலிவ் மற்றும் பேரீச்சை மரங்களையும் அடர்ந்த தோட்டங்களையும் விதவிதமான கனிகளையும் மற்றும் புட்பூண்டுகளையும் முளைக்கச் செய்தோம். உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் வாழ்வாதார பொருட்கள் பொருட்களாகும் பொருட்டு. இறுதியில் காதை செவிடாக்கும் அந்த பேரோசை முழங்கும் போது அந்நாளில் மனிதன் விரண்டோடுவான். தன் சகோதரனை விட்டும், தாயை தந்தையையும் விட்டும், தன்னுடைய மனைவியையும் குழந்தைகளையும் விட்டும். அவர்களில் ஒவ்வொருவருக்கும் அந்நாளில் தன்னை தவிர வேறெவரை பற்றியும் கவனம் செலுத்த முடியாத நிலை வந்தே தீரும். சில முகங்கள் அந்நாளில் பளிச்சிட்டு கொண்டிருக்கும், சிரித்து கொண்டும் மலர்ச்சியுடனும் இருக்கும். மேலும் அந்நாளில் வேறு சில முகங்கள் புழுதிப்பட்டிருக்கும். அவற்றில் இருளும் கருமையும் கப்பி இருக்கும். அவர்கள் தாம் நிராகரிப்பாளர்கள், தீயவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறால எவ்வளவு அற்புதமான விஷயங்களை எல்லாம் சொல்லி காட்டுறான். மனிதனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அழகான உபதேசத்தை கொடுத்து, அல்லாஹ் தாலா அழகான பாதுகாக்கப்பட்ட ஏடுகளை கொடுத்து, அவங்களுக்குரிய நிலைமைகளை நேரான வழியையும் கொடுத்திருந்து, அவங்கள படிச்ச விஷயங்களை பாருங்கன்னு சொல்லியும் கொடுத்திருந்தோம். அவன் மாறுபட்டு போகக்கூடிய விஷயத்த அல்லாஹ் தாலா சொல்றான். அவங்கள பார்த்து நீங்க கவலைப்படாதீங்க, எச்சரிக்கை செய்யக்கூடிய மனிதரா தான் நீங்க இருக்கிறீங்க. யார் உபதேசத்தை கேட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நீங்க அழகான முறையில எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்லிட்டு, நீங்க படைக்கப்பட்ட விதத்தை பாருங்க, உங்களுக்கு வாழ்வு அவன் எப்படி எடுத்து கொடுத்திருக்கான்னு பாருங்க, அதுக்கு பின்னாடி உங்களை மரணம் அடைஞ்சு மண்ணறையில சேர்த்த விஷயத்த பாருங்க. அவன் நாடும்போது உங்களுக்கு உயிரை கொடுக்குறான், நாடும் போது அவன் உங்களை வெளியே கொண்டு வர்றான். அப்படி அது மட்டும் இல்ல, உங்களுக்கு படைச்சிருக்கக்கூடிய உணவின் பக்கம் பாருங்க, உங்களுக்கு தண்ணியை கொடுத்துருக்கேன் பாருங்க. வியக்கத்தக்க முறையில பூமியை பொளந்து தானியங்களை, காய்கறிகளை, ஆலிவ தோட்டங்களை, விதவிதமான கனிகளை இவ்வளவையும் கொடுத்து உங்களுக்கும் உங்களுடைய கால்நடைகளுக்கும் நீங்க பயனடைகிற மாதிரி கொடுத்துருக்கனே, இதெல்லாம் சிந்திக்க மாட்டீங்களா? இதெல்லாம் சிந்திச்சு நன்றி செலுத்த மாட்டீங்களா? நன்றி செலுத்துறதுக்கு பதிலா நன்றி கெட்ட மனிதர்களா இருக்கீங்களே. ஆனா ஒரு விஷயத்த பாத்துக்கங்க, காதை செவிடாக்கக்கூடிய ஒரு ஓசை வரும், சத்தம் வரும். அந்த நாள்ல மனிதன் வெருண்டோடுவான். யாரை விட்டு வெருண்டோடுவான்? தன்னுடைய தாய், தந்தை, மனைவி, மக்கள், புள்ள, குட்டி அத்தனை விட்டு விரண்டு ஓடுவான். எங்க ஓட முடியும்? எங்கேயும் ஓட முடியாது. அவனுக்கு அனுபவிக்க வேண்டிய அந்த நிலைமைகள் வரும். அப்போ ஒரு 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 அந்த நாள்ல யாரை பத்தி யாரும் விசாரிக்க மாட்டாங்க, கவனம் செலுத்த மாட்டாங்க. இந்த நிலை வந்தே தீரும். அப்படிப்பட்ட அந்த நாள்ல யார் நன்மை செஞ்சாங்களோ, முத்தகீன்களா வாழ்ந்தாங்களோ, அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய முகமெல்லாம் பளிச்சுண்டு சிரிச்சுக்கிட்டு மலர்ச்சியோட அழகா இருக்கும், அதுக்குரிய கூலியும் பெறும். ஆனா நிராகரிச்சு வாழ்ந்தாங்கல்ல அந்த மக்கள் வந்து அப்படி முகமெல்லாம் கருத்து போய் புழுதி புடைஞ்சு கருமை கவ்வி அவங்க இருப்பாங்க. இவங்கதான் நிராகரிப்பாங்க, நிராகரிப்பாளர்கள், இவங்கதான் தீய மக்கள் அப்படிங்கிறத, யாரு நல்லவர்கள் யாரு தீயோர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப அற்புதமா அழகா சொல்லி காட்டுறான். அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ் இந்த தீயோர்களின் பட்டியலில் இருந்து எங்களை பாதுகாத்து, யா அல்லாஹ் நல்லோர்களின் பட்டியலில் எங்கள் அனைவரையும் பதிவு செய்து அந்த சிரித்த முகத்தோடு மலர்ச்சியோடு அழகான உன்னுடைய இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.